இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சென்னை தலைமைச் செயலகத்தில் திமுக அமைச்சர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸை பற்றி பேசக்கூடாது என்று கடுமையான உத்தரவை பிறப்பித்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர் ஏன் தமிழக அமைச்சர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு உத்தரவை தந்தார் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக காண்போம். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு விழுப்புரம் மாவட்டத்தில் வன்னியர்களுக்கான 20% இடஒதுக்கீடு கேட்டு நடந்த போராட்டத்தில் இன்னுயிரை தந்த 21 தியாகிகளுக்கு தியாகிகள் மணிமண்டபம் கட்டி அந்த மணிமண்டப திறப்பு விழாவை நடத்தினார் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இதில் ஒரு வேடிக்கை என்னவென்று கேட்டால், அந்த தியாகிகள் எந்த கோரிக்கைக்காக போராடினார்களோ, எதற்காக உயிர் நீத்தார்களோ, அவர்கள் உயிர் நீத்ததற்கான காரணமாக இருக்கின்ற வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு இன்றைக்கு 10.5% உள் ஒதுக்கீட்டை கூட உச்சநீதிமன்றம் நிராகரித்து 3 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. ஆனாலும் தமிழக அரசு நினைத்தால் எந்த ஒரு சமூகத்திற்கும் உள் ஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் சொன்னதற்கு பிறகும் இன்று வரை வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுக்காமல் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார், வன்னியர்களுக்கு வஞ்சனையை செய்து கொண்டிருக்கிறார் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் தொடர்ந்து கூறிக்கொண்டே இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அந்த இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர் நீத்த சமூக நீதி தியாகிகளுக்கு மணிமண்டபத்தை விழுப்புரம் மாவட்டத்திலே கட்டி திறப்பு விழாவை நடத்தினார் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அந்த திறப்பு விழாவில் எந்த ஒரு அமைச்சரும் திமுகவின் முன்னணி பிரமுகர்களும் அந்த திறப்பு விழாவிலே கலந்து கொள்கின்ற யாரும் தவறி கூட பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவருடைய பெயரை உச்சரித்து விடக்கூடாது. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டு போராட்டத்தை ஒருங்கிணைத்தவர், வன்னியர்களை தட்டி எழுப்பியவர், ஏமாந்து போய் வாழ்ந்து கொண்டிருந்த ஊமை ஜனங்களாக கிராமப்புறத்திலே உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அப்பாவி வன்னிய இளைஞர்களை அன்றைக்கு தட்டி எழுப்பி சமூக நீதிக்கான போராட்டத்தை தமிழ்நாட்டிலே திறம்பட நடத்தி காட்டியவர். அதன் விளைவாக மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு 20% இடஒதுக்கீட்டை பெற்று தந்தவர். அப்படி பெற்றுத்தந்த சமூக நீதி போராளியான மிக பெரும் தலைவர் டாக்டர் ஐயா.
அண்ணல் அம்பேத்கருக்கு பிறகு, பெரியாருக்கு பிறகு இந்தியாவிலே சமூக நீதிக்காக போராடிய தலைவர்கள் இரண்டு பேர். ஒருவர் பெரியவர் வே ஆனைமுத்து, இன்னொருவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள். டாக்டர் ஐயாவின் பெயரை எக்காரணத்தை கொண்டும் அந்த இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கான மணிமண்டப திறப்பு விழாவிலே உச்சரித்து விடக் கூடாது என்று அமைச்சர்களுக்கு கடுமையான உத்தரவை போட்டிருந்தார். அந்த விழாவிலே பேசிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் உரையாற்றி இருக்கிறார். ஆனால் ஒரு இடத்தில் கூட வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டு போராட்டத்தை தலைமையேற்று நடத்தியவர் டாக்டர் ராமதாஸ் என்றோ, அந்த இடஒதுக்கீட்டு போராட்டம் எப்படி நடந்தது என்றோ, அந்த இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகள்லாம் யாரை நம்பி அந்த போராட்டத்திற்கு வந்தார்கள், யார் அழைத்ததன் பேரில் அந்த போராட்டத்திலே தன்னுடைய இன்னுயிரை தந்தார்கள், தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார்கள் என்பதை பற்றியெல்லாம் தவறி கூட இன்றைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாய் திறக்கவில்லை. அவரைப் போலவே அவருடைய அமைச்சர் பிரதிநிதிகளும் அங்கே பேசிய துரைமுருகன் உள்ளிட்டவர்கள் எல்லாம் எக்காரணத்தை கொண்டு பாமகவுடைய நிறுவனர் டாக்டர் ஐயாவின் பெயரை உச்சரிக்கவில்லை. அந்த ஒரு வார கால தொடர் சாலை மறியலை பற்றி, பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய அந்த வீரமிக்க போராட்டத்தை பற்றி எந்த இடத்திலும் திமுகவை சார்ந்த யாரும் பேசவில்லை. அந்த இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கான மணிமண்டப திறப்பு விழாவில் ஒரு வரலாற்று சம்பவத்தை இன்றைக்கு நாம் இந்த தமிழக முதலமைச்சர் எழுதி கொடுப்பதை அப்படியே வாசித்து விட்டு சென்ற தமிழக முதலமைச்சர், யாரோ வன்னிய எதிர்ப்பு மனநிலை கொண்டவர்கள் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கான பேச்சை எழுதி கொடுத்திருக்கிறார்கள். அதை எப்படியோ அந்த இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கான மணிமண்டப திறப்பு விழாவில் மட்டும் பிழை இல்லாமல் பேசிவிட்டு சென்று விட்டார். அதுதான் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்த சாதனை. வன்னிய இடஒதுக்கீட்டு தியாகிகளுடைய பெயரை கூட முழுவதுமாக உச்சரிக்க முடியாத ஸ்டாலின், வன்னிய எதிர்ப்பு மனநிலை கொண்டவர்கள் எழுதி கொடுத்த அந்த சாராம்சம் கொண்ட அந்த உரையை வாசித்து விட்டு சென்றிருக்கிறார். அவருக்கு ஒன்றை நாம் நினைவூட்டியே ஆக வேண்டும். இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, பகத்சிங், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் போன்ற தலைவர்களுடைய பெயரை உச்சரிக்காமல் இந்திய சுதந்திர போராட்டத்தை பற்றி பேச முடியாது. இந்திய சுதந்திர போராட்டத்தின் வரலாற்றை எழுத முடியாது. அதே போல தமிழகத்திலே சமூக நீதிக்கான வரலாற்றை எழுத வேண்டும் என்றால் அந்த வரலாற்றின் கதாநாயகனாக டாக்டர் ஐயாவுடைய பெயரை உச்சரிக்காமல் சமூக நீதி போராட்டத்தை பற்றி எழுத முடியாது. இன்னொன்றை மறந்துவிட்டார் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த இடஒதுக்கீட்டு போராட்டம் நடந்து கொண்டிருந்த பொழுது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சமூக நீதி என்றால் என்னவென்றே தெரியாது. அன்றும் தெரியாது, இன்றும் தெரியாது. அதுதான் உண்மையான நிலைமை.
இன்றைக்கு சென்னையிலே இருக்கின்ற வள்ளுவர் கோட்டத்திற்கு அடிக்கல் நாட்டியவர் அப்போதைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி. அதற்கு பிறகு நடந்த 3 சட்டமன்ற தேர்தலிலும் கலைஞர் கருணாநிதி தோற்றார். எம்ஜிஆர் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தார். கலைஞர் கருணாநிதி அடிக்கல் நாட்டிய வள்ளுவர் கோட்டத்திற்கு அந்த வள்ளுவர் கோட்டத்தை கட்டி திறப்பு விழா நடத்தியவர் அன்றைய தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆர். வள்ளுவர் கோட்ட திறப்பு விழாவிற்கு கலைஞரை அழைக்காமலேயே எம்ஜிஆர் வள்ளுவர் கோட்ட திறப்பு விழாவை நடத்தினார். ஆகவே அதை கண்டித்து முரசொலி உடன்பிறப்புகளுக்கு கடிதம் எழுதினார் கலைஞர் கருணாநிதி. என்றைக்கு தமிழகத்தில் முதலமைச்சராக மீண்டும் அரியணை ஏறுகிறோனோ அன்றுதான் வள்ளுவர் கோட்டத்திற்கு உள் நுழைவேன் என்று கலைஞர் கருணாநிதி சபதம் செய்தார் என்று திமுகவினர் இன்றைக்கும் வாயிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த வரலாறு பெரும்பாலான திமுகவினருக்கே தெரியாது. அப்படிப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு திமுகவிலே இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் தந்தை பெரியார் சமூக நீதிக்காக போராடினார். ஆனால் இன்றைக்கு சமூக நீதிக்காக போராடிய யாரும் திமுக அமைச்சரவையில் இல்லை. எப்படி இந்தியாவிலே நடந்த சுதந்திர போராட்டத்திற்கும் இன்றைக்கு இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையோ, அதை போல தமிழ்நாட்டிலே நடந்த மொழி போருக்கும் தமிழ்நாட்டிலே நடந்த சமூக நீதி போருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதவர்கள்தான் இன்றைக்கு திமுக அமைச்சரவையிலே இருக்கிறார்கள். அப்படி வள்ளுவர் கோட்ட திறப்பு விழாவிலே கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு எம்ஜிஆர் ஒரு சூழ்நிலையை கருணாநிதிக்கு தந்தார் என்று அன்றைக்கு அங்கலாய்த்தார்கள் திமுகவை சேர்ந்தவர்கள். அதற்கு பிறகு 1989ஆம் ஆண்டு முதலமைச்சர் ஆனதற்கு பிறகு அந்த முதலமைச்சர் பதவியேற்பு விழாவை வள்ளுவர் கோட்டத்திலே கலைஞர் கருணாநிதி நடத்தினார். அதை போல திமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுதப்படக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. திமுக ஆட்சிக்கு ஒரு முடிவுரை எழுதப்படும். அந்த எழுதப்பட்ட முடிவுரையை நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வன்னிய தியாகிகளுக்கு கட்டப்பட்ட மணிமண்டபத்திலே போய் கொண்டாடுவோம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.